ஆதிரையை எதுக்கு உள்ள விட்டீங்க? பிக் பாஸே கேள்வி கேட்கிறாரு கம்ருதீன் அவரும். ரசிகர்கள் கிட்ட ஒரு சர்ச்சையே வந்திருக்கு. பிக் பாஸ் ரொம்ப நல்லா போயிட்டு இருந்தாலுமே வீட்டுக்குள்ள பஞ்சாயத்து தீரவே மாட்டேங்குது. சொல்ல போனா இப்பதான் பரபரப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாம். அந்த வகையில இந்த நிகழ்ச்சியில இப்ப வரைக்குமே வந்து போட்டியாளர்கள்ல வைல்ட் கார்டுல வந்த Prajin அவர் கூட வெளியேறிட்டாரு. 10 வாரமாச்சு, 15 போட்டியாளர்கள் இருக்காங்க. 2025 டிசம்பர் 8ஆம் தேதியில வெளியான ப்ரோமோ ரசிகர்கள் கிட்ட சர்ச்சை ஏற்படுத்தி இருக்கு. ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா கம்ருதீன் அவரு பயங்கரமா சண்டை போடுறாரு. கம்ருதீன் அவர் வந்து ஆதிரையை எதுக்கு உள்ள விட்டீங்க அப்படின்னு எல்லாம் கேக்குறாரு. ஆதிரை கிட்ட வாக்குவாதத்துல ஈடுபடுறாரு. கம்ருதீன் ஆதிரைய பத்தி பேசின விஷயங்கள் எல்லாருக்குமே கோவத்தை ஏற்படுத்தி இருக்கு. அவங்களுக்கு ஒரு திறமையும் இல்ல, வெறும் பேச்சு மட்டும்தான், விளையாட தெரியல, அவங்கள எதுக்குங்க உள்ள விட்டீங்க அப்படின்னு பேசியிருக்காரு. இப்படி பேசும்போது கானா வினோத் அவரு தகாத வார்த்தையால ஆதிரைய வந்து குறிப்பிட்டிருக்காரு. இதுல காண்டான ஆதிரை அவங்க கானா வினோத் அவரையும் எதிர்த்து பேசினாங்க. பிக் பாஸ் கேமராவை பார்த்து கம்ருதீன் ஆதிரையை ஏன் உள்ள விட்டீங்க அப்படின்னு மரியாதை இல்லாம பேசுறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. வினோத் அவர் வந்து வெற்றி பெறுவாரு அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்க நேரத்துல வினோத் அவரும் தேவையில்லாத வில்லங்கத்தில எல்லாம் மாட்டிக்கிறாரு. அவங்க என்னதான் வந்து விளையாட்டுக்கு பண்ணாலும் இப்படியெல்லாம் பேசக்கூடாது அப்படிங்கறதா எல்லாருடைய கருத்தாவும் இருக்கு. கம்ருதீன் அரோரா கம்மலை கலற்றி கொடுக்கும் போது நெக்லஸ் இருக்கு, அதை நான் திருப்பி கொடுத்துடுறேன், வேற ஏதாவது கொடுத்தீங்களா அப்படின்னு அரோரா கிட்ட தேவையில்லாம கேக்குறாரு. உடனே பக்கத்துல இருந்த அமித் அவரு கம்ருதீன் அப்படின்னு ரொம்ப கோவப்பட்டாரு. ஆதிரி அவங்க இல்ல அவரை அப்படியே பேச விடுங்க அப்படின்னு நக்கலா சொன்னாங்க. இப்படியே இவங்களுக்குள்ள மோதல் ஆரம்பிச்சிருச்சு. துசார் பத்தி பேசுறாரு. அதுக்கப்புறம் இதுல துசார் அவரு சில வாரங்களுக்கு முன்னாடி எவிக்ட் ஆகிட்ட அரோரா அவங்க அவரை பத்தி நீங்க எதுக்கு பேசுறீங்க கம்ருதீன், இன்னைக்கு நீ வந்து அதை பொது சபையில போட்டு உடைச்சிட்ட, துசார் குறித்த சில விஷயங்களை சண்டையில சொன்ன கம்ருதீன் அவர் வந்து பாத்தீங்கன்னா அரோரா தான் இதையெல்லாம் சொன்னதா சொல்றாங்க, அரோரா நான் அப்படி சொல்லவே இல்லை அப்படின்னு சண்டை போட்டாங்க. ரெண்டு பேரும் இப்படி மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிட்டாங்க. ஆனாலும் கம்ருதீன் வந்து இப்படி பேசுறது ரொம்ப தப்பு. ஏற்கனவே பார்வதி அவங்க கிட்ட நடந்துக்கிறது யாருக்குமே பிடிக்கல. விஜய் சேதுபதி அவரு வீக்கெண்ட் எபிசோட்ல எதுவும் கேட்காம இருக்காரு. அரோரா கிட்ட இப்படி வரம்பு மீறி பேசுறது தப்பில்லையா அப்படின்னு எல்லாரும் திட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த வாரத்தோட நாமினேஷன் கொஞ்சம் வித்தியாசமான முறையில நடக்கும்னு பிக் பாஸ் சொன்னாங்க. அதே போல பேர் எழுதி நாமினேட் செய்யறதுக்கான காரணத்தையும் சொல்லணும். ரம்யா, கம்ருதீன், எஃப்ஜே, வியானா, சபரி இவங்க எல்லாருமே வந்து நாமினேட் ஆயிருக்காங்க. நேத்து Prajin அவர் வெளியே போட்டிருக்காரு. இந்த வாரம் யார் வெளியே போக போறாங்க, என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். என்ன டாஸ்க் வரப்போகுது அப்படிங்கறதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். கம்ருதீன் அவரை வெளியே அனுப்புங்க அப்படிங்கறதா எல்லாருடைய கருத்தாவும் இருக்குங்க. இதை பத்தி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.